நம்ம வாழ்க்கையில் எது முக்கியம் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? அப்படி கேட்டால் பல பேர் பல விதமான பதில் சொல்லுவோம். ஒரு கல்லூரி இளைஞர் கேட்டிங்கன்னா, நான் படித்து நல்ல வேலைக்கு போகிறதுன்னு சொல்லுவோம். ஒரு திருமணமான ஒரு நபரை கேட்டிங்கன்னா, நான் மகிழ்ச்சியாக வாழறது, மனைவியோடு இருக்கிறதுன்னுவார். இன்னும் கொஞ்சம் ஆண்டுகள் போக போக இன்னும் கேட்டிங்கன்னா, நான் வேலையை நல்லா சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது சொல்கிறதெல்லாம் சரி, ஆனால் இதுக்கெல்லாம் மூலாதாரமாக ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனும் தன்னை அறிய வேண்டிய வேலையை செய்யணும். அது செய்யாமல் இது எல்லாம் எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் பிறகு ஒரு கேள்வி எழும், இதெல்லாம் எதுக்காக நம்ம பண்ணுறோம், இதெல்லாம் செய்கிறோமே, இதனால் நம்ம முழுமையாக மகிழ்ச்சி அடைந்தோமா, அப்படி பல கேள்விகள் வரும்பொழுது நம்ம திகைச்சு நிற்போம். அந்த இடத்துல நம்ம தடுமாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்காக தான் ஒரு சின்ன கதையை பார்ப்போங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து ஒரு திருவிழாவுக்கு போகுது. தன்னுடைய அம்மாவை கையில் பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. ஒரு 8 வயது குழந்தை. அது அழகாக பார்த்துக்கிட்டே வருது. அந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ரங்கராட்டினம் இருக்குது, அப்புறம் ஐஸ்கிரீம் விற்கிறாங்க, அதுக்கப்புறம் பல பொருட்கள் விற்கிறாங்க, விளையாட்டு பொருட்கள் விற்கிறாங்க. இந்த குழந்தை முதல்ல அந்த ரங்கராட்டத்தை பார்த்து கேட்குது, அம்மா அந்த ரங்கராட்டம் சுற்றணும் அப்படின்ட்டாங்க. உடனே அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு, இல்லை அதெல்லாம் இப்போ கிடையாது வா அப்படின்றாங்க. கொஞ்சம் தள்ளி போன உடனே அந்த அம்மா குழந்தை கேட்குது, எனக்கு அந்த ஐஸ்கிரீம் சொல்லக்கூடிய அந்த பனிக்குழையம் வேணும் அப்படின்றாங்க. உடனே அந்த அம்மா சொன்னாங்க, இதெல்லாம் இப்போ கிடையாது, அது உடம்புக்கு நல்லது இல்லை, வா அப்படின்னு அழைச்சிட்டு போகிறாங்க. உடனே அழுக தாங்கலை, அந்த அழுகியை அவங்களால சமாளிக்கவே முடியல. ஆனால் கொஞ்சம் சமாளிச்சு அதுக்கு அடுத்து வேற இடத்துல இந்த விளையாட்டு பொருள் வருது. அம்மா எனக்கு இந்த விளையாட்டு பொருள். அந்த அம்மா சொன்னாங்க, உனக்கு எல்லாம் வாங்கி தரேன், இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ அப்படின்ட்டு அவங்க அழைச்சிட்டே போகிறாங்க. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய திருவிழா, அது எல்லாத்தையும் பார்த்து முடிக்கணும், ஒவ்வொரு இடத்துலையும் நின்றுக்க முடியாது. இப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த கூட்டம் கட்டுக்கடங்காத அளவில் இருந்திருக்கு. ஒரு இடத்துல என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவுடைய கை கொஞ்சம் நழுவிடுது. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி விலகி போயிடுறான். விலகி போன பிறகுதான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் தெரியுது தன்னுடைய தாயை காணலன்ட்டு. அவன் அப்படியே வேடிக்கை பார்த்து திடீர்னு பார்த்து தன்னுடைய தாயை காணல. உடனே அந்த அழுகையை நிறுத்தவே முடியல. அவனுடைய கண்ணில் மிகப்பெரிய தவிப்பு, அந்த தாய்க்கும் அந்த தவிப்பு இருக்கு. ஆனால் அந்த குழந்தை என்னன்னா பதறி போகுது, என்னுடைய அம்மாவை காணோம், என் அம்மா இங்கே தானே இருந்தாங்க, காணோம் காணோம் அழ ஆரம்பிக்குது. அது எல்லா இடமும் ஓடி போகுது. அப்படி ஓடி போகும்பொழுது அந்த ரங்கராட்டம் சுத்துது இல்லையா, அதை ஓட்டுற நபர் சொல்றாரு, ஏன் பாப்பா அழுற, உனக்கு ரங்கராட்டம் தானே வேணும், வா இதில் ஏறு, நான் உனக்கு இலவசமாக பண்ணி தரேன்ற. உடனே அந்த குழந்தை ஒத்துக்கவே இல்லை, எனக்கு இதெல்லாம் வேணவே வேணாம், எனக்கு எங்கள் அம்மா தான் வேணும் அப்படின்ட்டு. அடுத்து கொஞ்சம் நடந்து வரும்போது மறுபடியும் அதே பனிக்குழையம் வருது, ஐஸ்கிரீம். அது இந்தாப்பா ஐஸ்கிரீம் எடுத்துக்கப்பா அப்படின்ற பனிக்குழையத்தை, எனக்கு இதெல்லாம் வேணாம், எங்கள் அம்மாவை பார்க்கணும், உடனே பார்க்கணும், எங்கள் அம்மா தான் வேணும். அழுக நிறுத்தவே முடியல. அப்புறம் அந்த விளையாட்டு பொருள் கிடையாது, அங்கேயும் அதே தான்.
தேவையான விளையாட்டு எது வேணுமோ எடுத்துக்கப்பா, ஆனால் அழாம இருப்பான்றார். அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள்லாம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனசு படைச்சுக்கலாங்க, எல்லாம் எடுத்துக்கப்பான்றார். இந்த குழந்தை கேட்கவே இல்லை. எனக்கு எங்கள் அம்மா தான் வேணும், இந்த நேரத்தில் எங்கள் அம்மா தான் வேணும் அப்படின்னு அழ ஆரம்பிக்குது. அது அழ அழ யாராலும் சமாளிக்கவே முடியல. ஒரு வழியாக அந்த அம்மா அந்த குழந்தையை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே அந்த குழந்தை ஓடி போய் தன்னுடைய அம்மாவை கட்டி பிடிச்சிக்குது. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த குழந்தை இருக்கிற நிலைமையில தான் நாம் இருக்கோம். நாம் எதை பிடிச்சிக்கணுன்றதை நம்ம ஒழுங்காக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், இங்கே கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாம் பிடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நம்முடைய சுய முன்னேற்றம் தான். நாம நம்மளை எப்படி வளர்த்துக்கிறது. இப்போ இந்த குழந்தை வந்து அம்மா தான் வேணும்னு பிடிச்சி நின்னுது இல்லையா, அது போல நாம பிடிச்சி நிற்க வேண்டியது நாம நம்மளை வளர்த்துக்கிறது. இந்த நாம நம்மளை வளர்த்துக்கிறதுனா என்னன்னா, முதல் விஷயம் நம்மளை யாரு, நான் யாருன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது. இதற்கு ஆன்மீகம் உதவும். ஆன்மீகம்னு சொன்னோடனே பல விஷயங்கள் இருக்கு. அதில் குறிப்பாக சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். இன்னும் பல புத்தகங்கள், JK அவர்களாக இருக்கட்டும், அல்லது பல ஞானிகளின் புத்தகங்களை படிக்கலாம். அதெல்லாம் நம்ம படிக்கும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை ஒரு தெளிவு வரும்ன்றது சந்தேகமே கிடையாது. இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில எந்த நேரத்தில் எது கிடைக்கணுமோ அது அது அப்படியே கிடைச்சிக்கிட்டே வரும். ஆனால் நாம் அதெல்லாம் இல்லை, என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கல, ஒரு உண்மையான ஆன்மீகத்தை உணரலை அப்படின்னா எனக்கு மற்ற விஷயம்லாம் கிடைச்சாலும் அது எனக்கு திருப்தி தராது. எப்படி அந்த குழந்தை சொல்லிச்சு எனக்கு எங்கள் அம்மா வேணும் எங்கள் அம்மான்னு கேட்டதோ அது போல் நாம் கேட்டுக்கிட்டே இருப்போம். இது முழுமையாக இல்லையே, இதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி கேட்டுக்கிட்டே போகிறதுல ஒரு பயன் இல்லாமல். ஆதலால் தான் நாம் என்ன பண்ணணும்னா தினம்தோறும் ஒரு தியானம் செய்யறதுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அனுஷ்டானம் செய்வதற்கான நேரத்தை ஒதுக்குங்க, புத்தகம் படிப்பதற்கான நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு புது விதமான ஒரு மொழியையோ அல்லது புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. இதெல்லாம் ஒதுக்கிட்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை புதிதாக தெரிய ஆரம்பிக்கும். நாம நம்மளை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். நல்ல ஒரு அருமையான ஆன்மீக புத்தகங்களை நீங்கள் படிக்கும் பொழுது உங்களை பற்றி அறிவு உங்களுக்கு வரும். அப்படி வரும்பொழுது என்ன ஆகும்னா, நமக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது, நம்ம வாழ்க்கையை இன்னும் எப்படி மகிழ்ச்சியாக வாழலாம், நாம் எப்படி மற்றவங்கிட்ட நல்லா பழகலாம் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். இதெல்லாம் தெரிய வந்தாலே போதும், இந்த உலகம் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த உலகம் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நான் மகிழ்ச்சியாக இருப்போம். நான் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நம்மை படைத்த இறைவனும் மகிழ்ச்சியாக இருப்பான். நாம் அழுது வடிஞ்சுக்கிட்டு நாம் ஒன்றும் வாழ்க்கையை சரியாக வாழாமல் நம்ம வாழ்க்கையை வீண்படுத்தினா முதல்ல வருத்தப்பட போகிற ஆள் இறைவன் தான். இறைவன் பார்ப்பாரு, உனக்கு இந்த சட்டையை கொடுத்தேன், நீ சரியாக பயன்படுத்தலை, வேற ஒரு சட்டையை கொடுக்குறேன்னு மறுபிறப்பில் தலையிட போகிறார். அதுவே இந்த வாழ்க்கையை நாம் ஒழுங்காக பயன்படுத்திட்டோம், இந்த வாழ்க்கையை நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ஒரு அருமையான ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும். ஆக வாழ்க்கை என்பது பயணம். அந்த பயணத்தில் நாம் முழுமையாக இருக்கணும். அந்த முழுமையாக இருக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டியது தியானம், நம்மை அறிய வேண்டிய விஷயங்களுக்குரிய ஆன்மீக செய்திகளை கேட்பது, இது போன்ற விஷயங்களை செய்கிறது தான். இதெல்லாம் நாம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். நிச்சயமான வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இது போன்ற அருமையான கதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.